ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 133வது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. முருகு செறி குழல் முகிலென நகில் நறு முளரி முகையென இயலென மயிலென முறுவல் தல என நடை மடவனம் என இரு பார்வை முளரி மடல் என இடை துடியது என அதரமில்லவன அடியினை மலரென மொழியும் அமுதென முகம் எழில் மதியென மடமாதர் உருவமிசையென என வரும் உருவக உரை செய்தவர் தரு கலவியினில் அவிய உலையின் மெழுகென உருகிய கசடனை ஒழியாமல் உவகை தரு கலை பல உணர் பிறவியின் உவரிதனில் உறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. அரவ மலிகடல் விடம் அமுதுடன் எழ அரியனும் நரை இப முதல் அனைவரும் அபயமிக என அதையிலிமையவர் அருள்பாலாம். அமர் செய் நிசிசரர் உடலவை துணிபட அவனி இடிபட அலை கடல் பொடிபட அமர சிதை விட அடல் வயில் நொடியினில் விடுவோனே. பரவு புனமிசை உரை தரு குரமகள் பனை கொல்லனை முளை முழுகு பன்னிரு புய அனில சரவணை தனில் முளரியின் வரு முருகோனே. பரமகுருபர எனும் உரை பரசொடு பரவியடியவர் துதி செய்ய மதிதவள் பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. உவகை தரு கலை பலர் உணர் பிறவியின் உவரி தனில் உறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. பரமகுருபர எனும் உரை பரசொடு பரவியடியவர் துதி செய்ய மதித்தவள் பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
பாட்டின் பொருளை பார்ப்போம். ஒளி மிகுந்த கடலில் அமிர்தத்துடன் விஷம் எழுந்த பொழுது திருமாலும் நான்முகனும் வெள்ளை யானையுடைய இந்திரனும் முதலான அனைத்து தேவர்களும் அடைக்கலம் என்று முறையிட அந்த விஷத்தை உண்ட சிவபெருமான் அருளிய திருக்குமாரரே, போர் புரிந்த அசுரர்களின் உடல்கள் அணுபடவும் பூவுலகம் இடிபடவும் கடல் வற்றி துகள்படவும் இவர்கள் சிறையிலிருந்து விடுபடவும் நொடிப்பொழுதில் வலிமை நிறைந்த வேலாயுதத்தை விடுத்தவரே, புகழ்பெற்ற தினைப்புனத்தில் இருந்த வள்ளியம்மையின் பருத்த தனங்களில் முழுகுகின்ற பன்னிரு புயங்களை உடையவரே, சங்குகள் நிறைந்த சரவணப் பொய்கையில் தாமரை மலரின் மீது எழுந்தருளிய முருகக் கடவுளே, பரம்பொருளே, குருநாதரே என்று புகழ்மொழி புகன்று அடியார்கள் துதி செய்ய சந்திரன் தவழும் பழனி மலையில் இனிதாக உறைகின்ற தேவர்கள் தொழும் பெருமையில் சிறந்தவரே, வாசனை நிறைந்த கூந்தல் மேகம் எனவும் தனங்கள் தாமரை அரும்பு எனவும் மயில் சாயல் எனவும் பற்கள் முல்லை அரும்பு எனவும் அன்னநடை எனவும் தாமரை போன்ற கண்கள் எனவும் உடுக்க இடை எனவும் மலர் இதழ் எனவும் சந்திரனை போன்ற முகம் எனவும் மடமை மாதர்களை புகழ்ந்து அவர்கள் தருவதை பெற்று நெருப்பில் இட்ட மெழுகு போல் உள்ளம் உருகிய மூடனுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை தருகின்ற பல கலைகளை உணர்வதற்கு பிறவிக் கடலில் அகப்பட்ட வீணனுக்கு அறிவில்லாதவனுக்கு தேவரீருடைய சிலம்பணிந்த திருவடியை பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறைவன் தந்த இந்த உடல் கருவி கரணங்களை கொண்டு அறிவு விளக்கம் பெற்று இனி பிறவாத வரப்பேற்றினை பெற வேண்டும். ஏணியின் பயன் மாடி ஏறுவது, அதுபோல் பல கலை இன்பத்தை கடந்து இறைவன் இன்பத்தை நாட வேண்டும். கலைகள் பல கற்பதன் பயன் கடவுளை அடைவதே ஆகும். கடவுள் உணர்ச்சி இல்லாத கலை உயிரில்லா உடம்பிற்கு சமம். பழனி பெருமானே, மோகத்தீயில் முழுகாமல் உனது பாத மலரில் முழுக அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் காலத்தை வீணாக்காது நம் உடலை கொண்டு சரணாகதி செய்து முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.